இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, இப்படி இருக்குமே. இந்த இது இது ஆ ரைட் ரைட்.
இதயமெல்லாம் போட்ட மாதிரி எழுத்து லவர்ஸ் டே எல்லா இதுக்கு கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் வந்த டிசைன்ஸு
பிக் பாஸ் பெண்டன் அப்படி மோதிரத்தை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்ததாம இந்த தோட்டையெல்லாம் அம்மாடியா காட்டுங்க.
கூட கேர்ள்ஸ் போடக்கூடிய மாதிரி யூனிக்காக ரெண்டு பேரும் போடலாம்.
முக்கியமாக இந்த வீடியோ வந்து பாய்ஸ் உங்களுக்கு தானே. இவ்வளவு காசையும் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா சரி, வேறு ஒரு ரூபா காசு கொடுக்க தேவையில்லை. டிசைனுக்கு காசு இல்லை. இரண்டு சீசே யூடியூப் வருமானத்தில் வாங்கின முதல் சங்கிலி ரீபோஸ்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அங்கே சில பேர் விரும்பிப்பட்டு வேண்டுவாங்க ஆசைப்பட்டு.
பட்டர்ஃப்ளை அதாவது நிக் நேம் கூட உங்களோட லவ்வர்ஸுக்கு வச்சிருப்பீங்க. எங்கேயும் இல்லாத கலெக்ஷன் இங்கே இருக்கு. குட்டி சின்ன பறவைகள் அப்படி இருக்கு டிசைன். குட்டி நகை இருந்தாலும் எடுத்து கொடுக்கறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம் இல்லை.
சின்ன நெக்லஸ் குட்டி குட்டி கை கை செயின்.
ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு நகை கடைக்கு தான் வந்தாங்க. இந்த நகை கடை இந்த பேர் என்னன்னா ஜேகே கோல்ட் ஸ்மித். இந்த ஜேகே கோல்ட் ஸ்மித் இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் சுண்ணாகத்தில் சுண்ணா சிக்னல் சந்தியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழியில், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஸ்போர்ட்ஸ் சிட்டிக்கு பக்கத்தில் இந்த நகைக்கடை இருக்குது. இந்த நகைக்கடைக்கு என்னத்துக்காக வந்தாங்கன்னா, நாளைக்கு வந்து தெரியும் தானே உங்கள் எல்லாருக்குமே தைப்பூசம். அந்த தைப்பூசத்துக்கு நாங்கள் நகை எடுப்போம்னா வந்தாங்க. அதை தாண்டி லவ்வர்ஸ் டேக்கும் ஸ்பெஷலாக ஆஃபர்ஸ் எல்லாமே போதான். என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்றத வீடியோட பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடைக்குள்ளே வந்துட்டோம். இந்த கடையில் வந்து ஏ டு செட் எல்லாமே இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைக்கு தோட்டில் இருந்து பெரிய நகையில இருந்து எல்லாமே, காப்புல இருந்து மற்ற மோதிரத்துல இருந்து இந்த குட்டி பெண்டல்ல இருந்து எல்லாமே. அதாவது நீங்கள் நகை வாங்க போகிறீங்க, உங்கள் இந்த லவ்வர்ஸ் டேக்காயும் சரி, இல்லாட்டி நாளைக்கு தைப்பூசத்துக்கும் சரி, இல்லை எந்த தேவைக்குனாலும் நகை வாங்க போகிறீங்கன்னா இங்கே வரலாம். என்னென்ன நகை டிசைன் எப்படி இருக்குது தான் வீடியோட பார்க்க போகிறோம். வீடியோவில் வந்து இந்த ப்ரைஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாழ்ப்பாணத்தில் இல்லாத ப்ரைஸ், அதாவது ஸ்ரீலங்காவில் இல்லாத ப்ரைஸ் இவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சுன்னாகத்தில் ஜேகே கோல்ட் சிமித் என்ற கடையில் கொடுக்குறாங்க. என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்றதை வீடியோட பார்ப்போம். அந்த கடைக்கார அண்ணியோட நான் கதைச்சு அவர் இந்த அனுபவத்தை, அதாவது அவங்களுக்கு தான் நார்மலாக இருந்த ப்ரைஸ் எல்லாமே தெரியும், அவங்கள கேட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாதிரி கைச்சங்கிலி என்ன ப்ரைஸில் இருந்துன்னா ஸ்டார்ட் ஆகுது நார்மலாக
நார்மல் ப்ரைஸ் வந்துன்னா இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இங்கே நகை எடுக்கலாம்.
நான் எடுக்கலாம். ஒரு கிராம் இருபத்தெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா படி எடுக்கலாம்.
ஒரு கிராம் உண்மையாகவே நம்ப முடியலைப்பா.
ஒரு கிராம்.
ஏனென்னா நார்மலாகவே வெளியில் இப்போ ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தை தாண்டிட்டேன் நார்மல் இங்கே தான் ஸ்ரீலங்கா.
ஆமாம்,
இது வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க சிங்கப்பூர் பவுன், உண்மையும்
சிங்கப்பூர் பவுன் தொள்ளாயிரத்தி பதினாறு அடித்தா சிங்கப்பூர் பவுன்.
தொள்ளாயிரத்தி பதினாறு அடிச்சா?
ஓ,
Right right. இப்போ இந்த சிங்கப்பூர் பவுனை வந்து வாங்க ரெண்டு லட்சத்தி எவ்வளோத்துக்கு நான் கொடுக்குறீங்க?
ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா வரும் ஒரு பவுன் சிங்கப்பூர் பவுன்.
ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் சிங்கப்பூர் பவுனு.
இப்போ நார்மலாக இங்கே தியான், அதாவது ஸ்ரீலங்கா பவுனாக இருக்கலாம், இல்லாட்டி நார்மல் பவுனாக இருக்கலாம், அது எல்லாமே ரெண்டு லட்சத்தி முப்பதை தாண்டி போய்க்கொண்டே இருக்கு. ஏன்னா இப்போ தங்கத்தின விலை வந்து எந்த நாளுமே என்னென்னு சொல்கிறது அதிகரித்து கொண்டு தான் போகுது. குறையிற பிளானையே காணையில. இப்படியெல்லாம் போனால் நான் இப்போ வாங்கி கொடுக்குறது தெரியல. இதெல்லாம் என்னம்மா என்ன லவ்வர்ஸ் டேக்கு மாதிரி கிடக்கு.
கொடுக்க போகிறீங்க போல. லவர்ஸ் டேக்கும் கொடுக்கலாம்.
லவ்வர்ஸ் டேக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும்.
லவர்ஸ் டேக் தான் மெயின் பண்ணி கொடுக்கணும். லவர் இருந்தால் கொடுங்க, பிரச்சனை இல்லை.
அந்த ஒரு பெரிய மன கஷ்டம் இருக்குன்னா சரி, எனக்கு இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, எங்கென்ன ஃப்ளோவர்ஸில் யாருக்காவது யூஸ் ஆகும். அவங்கள்னாலும் இதை வந்து வாங்கி உங்கள்ட இந்த வருஷம் லவ்வர்ஸ் டே என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் எல்லாம் கஷ்டமாக இருக்காங்க, அதை கூட கொஞ்சம் சிரி சிரிக்கிறதோ அழுகிறதோ இந்த வாழ்க்கையே ஒரு பரிதாபமாக கிடக்கு. இந்தியாவில் வந்து நார்மலாக கொஞ்சம் வயசு கூடினாக்கள் போடுற தோடுகள் மாதிரி. ஏன்னா இந்த இதெல்லாம் அப்பேக்கு ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக போனது.
ஆமாம்,
இந்த இந்த தோட்டையெல்லாம் அம்மாடியாக காட்டுங்க. இதெல்லாம் நார்மலாக இங்கே நம்ம அம்மாக்கள் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கணும். உங்களுக்குமே பிடிச்சிருந்தா இங்கே வாங்க, வாங்கிட்டு போகலாம். உங்கள் வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் என்னென்ன நான் கொடுக்குறீங்க உங்களோட கஸ்டமர்ஸுக்காக?
கஸ்டமர்ஸ்க்காண்ட நாங்கள் அந்த அந்த ப்ரைஸு கொடுக்குறோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் படி கொடுக்குறோம். செய்கூலி சேதாரம் எதுவுமே வராது.
இங்கே வந்து என்ன
செய்கூலி சேதாரம் எதுவுமே வராமல் ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் படி கொடுக்குறோம்.
சத்தியம் பண்ணுங்க,
சத்தியமாக அந்த ப்ரைஸ் கொடுக்குறோம்.
செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. வாழ்நாளில் முதல் முறையாக இந்த வார்த்தையை கேட்க கேட்க ஒரு சந்தோஷமா இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே சந்தோஷமா இருக்கும். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. அதை தாண்டி வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இந்த ப்ரைஸில் வந்து லவ்வர்ஸ் டே வரைக்கும் இந்த ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த செய்கூலி சேதாரம் வந்து லைஃப் டைம்.
லைஃப் டைமில் இருக்குது.
இது என்னப்பா, நானோட கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி ஆக்கும் லைஃப் டைம்.
லைஃப் டைம் அந்த இது
அப்போ எங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு ஒப்ப வந்தாலும் எடுக்கலாம்.
செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாம்.
இது அந்த குட்டி தோடுகள் கேட்கிறாங்களே, நான் இந்த தோடுகள் எல்லாம் குட்டி தோடுகள் என்ன, அந்த ஒரு குட்டியா ஜிமிக்கி ஒன்று போடணும் அப்படி ஆசைப்படுவாங்களே.
ம்
அண்ணன் யாருக்கா வாங்கி கொடுத்துறீங்களோ?
நான் இது வரைக்கும் வேண்டி கொடுக்கல. பண்ணி கொடுக்குற அளவுக்கு யாரும் செட் ஆகலை. பார்ப்போம், பண்ணி கொடுக்குறேன்.
நான் கேட்டது அம்மா கம்பா, நீங்கள் ஏன் படா அங்க போட்டீங்க? அண்ணா என்னவோ முடிவோடு தான் இருக்கிறார். இந்த வருஷம் அண்ணா வாங்கி கொடுப்பார் போல கிடக்கு. இது வந்து அந்த சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே அண்ணா, இது அந்த சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே அந்த முப்பத்தி ஒன்றுக்கு போடுற நகைகளாகுமா
ஓம் ஓம் சின்ன காப்புகள், பேபி மோதிரங்கள்.
சின்ன காப்புகள். இது மேலே இருக்கிற அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு கேட்ட மாதிரி ஆகுமே.
இது வந்து ரெண்டு பேரும் போடலாம் அண்ணா. கேர்ள்ஸும் போடலாம், நார்மலாக பாய்ஸும் போடலாம்.
ஆ நார்மலா எல்லாருக்கும் பொதுவாக தான் கிடக்கு.
ஓ ஓ இந்த இந்த டிசைன்கள் வந்து கூட கேர்ள்ஸ் போடக்கூடிய மாதிரி, ஹார்ட் அடித்த மாதிரி.
நான் இது இல்லை அந்த மீன் பேட்டன் மாதிரி எல்லாம் கிடந்ததுன்னா ஆ அதை தான் கிடக்கும். அந்த மேலே
இதுகள் வந்து ரெண்டு பேரும் யூனிக்காக ரெண்டு பேரும் போடலாம். கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம்.
யூனிக்காக ரெண்டு. ஆ இல்லை இந்த கீழே வந்துன்னா கொஞ்சம் பாய்ஸ் இந்த மாதிரி, மேலே வந்து கேர்ள்ஸ் இந்த மாதிரி தான் கிடந்தது. அதான் கேட்டேன் நான். இதுவும் குட்டி பிள்ளைகளுக்கு கேட்ட மாதிரி தோடுகள் என்ன?
மோதிரம்
ஆ தோ மோ சரி பார்த்தீங்களே, நான் அந்த உங்களோட அதிர்ச்சியில இருந்து இந்த மூலையில் மோதிரம் என்ன நல்லா இருக்குண்ணா, நல்ல டிசைன்.
நைஸாக கலவரத்தா தெரியும் எனக்கு கேமரா கிடக்கப்பா. பழக்க தோசம் தானே என்ன அப்படித்தானே. அன்றைக்கு சாரி பாத்து மிக்சரில் சும்மா வீடியோ காய்ச்சது யாரோ எடுத்து போட்டு விட்டாங்க.
ம். ஐயோ.
சாரி பாத்தில் களவா, Unkal Thuva களவெடுத்துட்டானா கல்லனா அப்படின்னு போட்டுட்டாங்க.
அது அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை. ஃபன் வந்து இங்கே போய் முடியுது வேறுங்க. இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போகிற ஒரு விஷயம். நார்மலாக செயின் எடுக்கிறது முக்கியம் இல்லை, இப்படி பெண்டன் எடுத்துக்கலாம்.
அதுக்கு பெண்டன் பண்ணுறதுதான் மிக முக்கியமான விஷயம்.
இதான பிக் பாஸ் பெண்டன் அப்படியும்
பிக் பாஸில் அந்த டிசைன் ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தாங்க.
அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூட கேர்ள்ஸ் இதை யூஸ் பண்ணிடலாம் வேணா.
அதை இப்போ செயினாக வருது.
இந்த இதெல்லாம் இதா இந்த கண்ணாடியான போட்டது.
கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேரும் இருக்கணும். ம்.
ஆ, நான் நார்மலாக பாய்ஸ் இதுகள் யூஸ் பண்ணுறவங்க பார்த்துருக்குறேன். சில சில ஆட்கள் இந்த நார்மலாக இது அப்பையிலேருந்தே இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இது ஒரு இருபது வருஷத்துக்கு முதலே இதுகளெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. என்னதுக்காக அது ராசி அப்படியும்
ராசி அப்படின்ற சில பேருக்கு அந்த என்னன்னு சொல்கிறது, இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்.
பிடிச்சிருக்கும். அதுக்காக நான் என்ன நினைப்பேன், இந்த மீனமண்டா இப்போ மீன ராசிக்காரங்கள் அப்படியா யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைச்சேன். சில ஆட்கள் இந்த ஓம் ட்ரை பண்ணுவாங்க. இந்தா அவங்களுக்கெல்லாம் கிடக்கு, இதுலேயே கிராம் போட்டு கிடக்கு. என்ன இது வந்து வேறுங்கோ நார்மலாக பாருங்க இருபத்தி எட்டாயிரம் என்ன இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு.
இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறு, இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு.
இதில் ஒரு கிராமையும் விட குறைய கிடக்குன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு விட குறைச்சி எடுத்துட்டு போகலாம் என்ன.
ம்.
அப்போ நாங்கள் நார்மலாக என்ன ஒரு காப்பவும் செய்கிறோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் அறுபதாயிரத்தி விட மூவாயிரம் கூட ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
அறுபதாயிரத்துக்கு உள்ள
இந்தியாவில் ஒரு இருபத்தி லட்சம் ஒரு என்ன ஒரு எண்பது இருந்தால் காணுமே படிக்கும்.
ஆ ம்
அப்போ இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் வாங்கி கொடுக்கலான்னு இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு வருஷம் தான் போகுது. இந்தியாவில் மோதிரம் கிடக்கு, நான் போட்டு பார்க்க போகிறோம் ஆசையாக கிடக்கு. இதில் வேலைக்கு மோதிரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிடும். நானும் ஒரு காலத்தில் என்ன வளர்ந்து உழைச்சி எடுக்க முன்னே எனக்கு ஒரு ஆசையாக கிடக்கு. உங்களுக்கும் ஆசையில் ஏதாவது வாரதோ? யாருக்கு தான் தங்கம் பிடிக்காது?
ம்
தங்கம் பண்ண உடனே அங்கே போகிறது இல்லை. அச்சுனாண்ட தங்கத்தை இப்படி கோழியை பார்க்கலாம் தானே என்ன?
கொழுவி பாருங்க, எல்லாத்தையும் கொழுவி பாருங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை எல் கோழியை பாருங்க, எல்லாத்தையும் கோழியை பார்த்து எங்கள் இந்த ஆசைகளை தூண்டுறது.
கையை கொழுவி இல்லைன்னா கொழுவி பாருங்க உள்ள.
பிறகு நாளைக்கு நாங்கள் வருவோம் தானே என்ன? எப்படி இருக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராவது பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எனக்கு யாராவது வாங்கி தரணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குண்டா என் கீழே நம்பரை போட்டு விட்றேன், தொடர்பு கொள்ளுங்க. அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் எனக்கு வாங்கி தர மாட்டீங்க, எனக்கு தெரியும் உங்களை பற்றி. இது என்ன, இதுக்குள்ள ஒரு குட்டி கல்லெல்லாம் வச்சு வாங்கிக்கிறேன். அந்த தோட்டு பேட்டர்ன் தோடும் மோதிரமும் சேர்ந்த மாதிரி கிடக்கு. டிசைன் புதுசோ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் வந்த டிசைன்ஸு, புது டிசைன்.
புது புது கலெக்ஷனா? இந்த இதுல எல்லாம் பாருங்க புது கலெக்ஷனா. என்னால் பார்க்கல, என்ன பார்க்காதபடியாக தான் சொல்றேன்.
இந்த டிசைனில் பாருங்க, இதே நான் போட்ட மாதிரி
இந்த இது இது ஆ இது வந்து இதுக்கு கொடுக்குறவங்களே என்ன வெளுத்துக்கு.
லவர்ஸ் டே எழுத்து, லவர்ஸ் டே எல்லா கொடுக்கலாம்.
ஆ ரைட் ரைட். அப்போ இந்த வயசு லவ்வர்ஸ் டேக்கு வந்து வாங்கலாம். இப்போ எத்தனாம் தேதி போகுது?
இன்றைக்கு பத்து பத்து
இன்றைக்கு பத்துனா பத்துண்டா இன்னும் நாலு நாள் கிடக்கு. நாலு நாளைக்குள்ளே ஓடியாங்க. முக்கியமாக இந்த வீடியோ வந்து பாய்ஸ் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள்லாம் எந்த பெரிய கிஃப்ட்னாலும் கொடுக்குறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. என்ன இமய மேலே இமய மேலேயே பேர்த்து கொண்டு வந்து கொடுக்குறதுனாலும் எங்களை படியல் கொடுப்பாங்க.
இமயமலை
அப்படி ஒரு தாராள மனசு இருக்கு.
மனசு இருக்கு.
ம் படியலை பற்றி காய்ச்சோன்னா அண்ணா பொங்கி எழுந்துட்டார். இதெல்லாம் குட்டி குட்டி செயினா கிடக்குன்னா ஆ கீழே கிராமில் போட்டுக்கிறாங்க.
வெயிட் போட்டிருக்கு பாருங்க.
ஓ வெயிட் போட்டுக்கிறாங்க.
செயினை பார்க்க அப்படி இல்லைன்னு யோசிப்பீங்க.
ம்
ரெண்டு பவுன் மூன்று பவுன் வருமாண்டு. இதெல்லாம்
நல்லா இருக்குண்ணா. இது ஒரு பவுனே இல்லையப்பா. நான் இதைத்தான் உங்களை பார்த்துறேன், ஒரு பவுனே இல்லை. உங்களா இப்போ ஒரு பவுன் இல்லாட்டின்னு செயின் போடலாமே. நான் நார்மலாக நினைக்கிறேன் என்ன கடைசி ஒரு பவுனுக்கு தான் செயின் எல்லாம் செய்யலாம். அப்போ நாங்கள் எல்லாம் சேர்க்கிறது கரகாசு எடுக்கும் தானே. இப்போ ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டு உங்கண்டையில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டு எடுக்கிறதுண்டா கொஞ்சம் காலம் எடுக்கும் தானே.
இருபத்தி எட்டாயிரம்
நான் நான் தர வழி சேர்க்கிறதுண்டா. இதில் கொஞ்சம் தடிப்பானதில் கிடக்கு. நான் இங்கால பக்கம்
ஒரு பவுன் எடுக்கிற நேரம் அரை பவுனில் ரெண்டு எடுத்து போடலாம்.
ஓ
ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் படி
அது கொஞ்சம் பொலிவாக இருக்குமே என்ன, பார்க்க பார்க்க கொஞ்சம் பொலிவாக இருக்குமே என்ன.
இன்றைக்கு கொண்டு நாளை கொண்டு போடலாம்.
நாளை கொண்டு போடலாம். சரி, அப்போ எங்கே ஆக்களுக்கு கொடுக்கா எக்ஸாம்பிள் காட்டுவோம் என்ன. எங்கே ஆக்கள் நம்பவும் மாட்டாங்க, தெரியும் தானே.
ம்
இங்கே வாங்க, இந்த இது பூஜ்ஜியத்தில் இருக்குது. நீங்கள் தெராசை காட்டுங்க. எவ்வளோ அடிச்சு கிடக்கு பாருங்க. ஏழு எண்பத்தஞ்சு. இந்தா இதில் பாருங்க, ஏழு எண்பத்தஞ்சு. இவங்க இதில் வந்து ஒரு குரலுபடியும் செய்யலை. அப்படியே இதில் என்ன அடிச்சிருக்கோ அதே தான் இதுலேயும் அடிச்சுக்கிறாங்க. எவ்வளோ வருதுண்ணா இப்போ பார்த்து சொல்லுங்க.
ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
இங்கே காட்டுங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் வருது. இவ்வளோ காசையும் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா சரி, வேறு ஒரு ரூபா காசு கொடுக்க தேவையில்லை. இப்படியே எடுக்கிறீங்க என்ன, இப்படியே எடுக்கிறீங்க, இப்படியே வைக்கிறீங்க, எடுத்துட்டு போறீங்க
டிசைனுக்கு ஏற்ற மாதிரியோ கிராமுக்கு இருபத்தெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா படி எடுத்துகிட்டு போகிறீங்க.
எடுத்துட்டு போறீங்க. இங்கே வந்து என்ன செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, டிசைனுக்கு காசு இல்லை. இப்போ நாங்கள் இதில் கீழே அடுக்கியிருந்த எல்லாமே பார்த்துருப்போம். அதை தாண்டி வாங்க வாங்கண்ட இந்த கண்ணாடி பிட்டிங்குள்ள என்ன நல்ல வடிவான டிசைன் எல்லாம் அடுக்கி இருக்கிறாங்கன்றதை போய் பார்ப்போமா. என்ன அப்பா இது இவ்வளவு தடிப்பாக இருக்கு, எத்தனை பவுன் இருக்கு, என்ன ப்ரைஸ் வருமானு போய் பார்ப்போமா. வாங்க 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 வாங்க. என்னண்ணா ரெண்டு ரெண்டு இது இருக்கு,
ரெண்டு பவுனுக்கும் குறைவான.
ரெண்டு பவுனையும் கூட குறைவு வருது.
ம்
என்னப்பா இந்த தடிப்பாக இருக்குது, இந்த மொத்தமாக இருக்குது, இந்த பெண்டன் வருது, ரெண்டும் சேர்த்து ரெண்டு பவுனையும் கூட குறைவாக தான் இருக்கு. உண்மையை நம்ப முடியல, சத்தியமாக நம்ப முடியலை. உங்கண்ணா இது அதுலேயே கிடக்கட்டு போய் நான் அதை எடுக்கிறேன். நான் எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னாலே அந்த மாதிரி டிசைன்கள்லாம் இருக்கும். நாங்கள் முதல் பார்த்த மாதிரி தான் பென்டன் செயின் எல்லாத்தையுமே இதில் நார்மலாக ரெண்டும் சேர்த்து கொள்ளி இருக்கீங்களே.
ம்
இந்த அந்த பிக் பாஸ் மாடல் மாதிரி இஞ்சால கொள்ளி கிடக்கு. இதுவுமே ஒரு ஒன்றரை பவுன் அப்படி அப்படித்தான் பெரும் போல கிடக்கு. ஏன்னா அது கொஞ்சம் இதே விட மொத்தம் கூட வேணாம், மொத்தம் கூட இது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு எடுத்தெடுத்து போட்டால் இன்றைக்கு ஃபுல்லாகவே நான் இந்த கடையெல்லாம் நிற்க வேண்டி வந்துடும்.
மொத்தம் குறைவு
ஏன்னா அவ்வளவு கனெக்ஷன் இருக்குது, அவ்வளோ நகை இருக்குது. கடையை பார்க்கத்தான் சின்னன் மாதிரி, ஆனால் அவங்க சர்வீஸ் வந்து பெருசு. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. திருப்பி திருப்பி என்னத்துக்கு சொல்கிறேன்னா அப்படியே உங்களோட மைண்டில் ஏறணும். ஏன்னா இப்படி ஒரு கடையை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, நீங்களுமே பார்த்துருக்க மாட்டீங்க. என்னடா தாண்டி வந்துட்டேன், முக்கியமான விஷயத்தை விட்டுட்டேன். திரண்டு சீசே எடுத்துக்கலாம், அப்படியே இந்த களத்துக்குள்ள போட்டுக்கலாம். யூடியூப் வருமானத்தில் வாங்கின முதல் சங்கிலி. அப்படி ஒரு நாள் வீடியோ போடுவேன், இன்றைக்கு போட ஏதாவது ஒன்றும் செய்யல. ஒரு நாள் நடக்கும்னா நன்மை கண்டிப்பாக நடக்கும்.
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
அதுக்கு உங்கள் ஃபுல் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். யாராவது புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டிக்டாக்ல வீடியோ பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏனெண்டா அப்பப்போ தான் நாங்கள் வீடியோ போட ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களை மேலே மேலே வளர்ந்து கொண்டு போகும். மேலே மேலே என்றால் மேலேயும் கொண்டு இருக்குது, அதையும் எடுத்து கொழுவோம். இது கொஞ்சம் வெயிட் குறைவு, ஆனால் பார்க்க கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. என்ன வெயிட் குறைவு இல்லை, ஒல்லி பேட்டர்ன் தான்.
மூன்று பவுன் மூன்றரை பவுன் உங்களுக்கு அந்த
அப்படியா? ஏ கொழுவு இன்னைக்கு ஆசை கொழுவுறதானேப்பா, அவங்களே கொழுவ சொல்லிட்டாங்க. உண்மையா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னடா எப்படி இருக்குன்னு நானும் தெரியத்தானே உங்களுக்கு. என்ன இப்படி பார்க்க நல்லா தான் இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தான் இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வகையான நகைகள் கிடக்கு. செயின் என்ன பெரிய செயின், இது அந்த கல்யாண வீடுகளாக இருக்காங்க.
ஆரம் ஆரம் ஆரம்னு சொல்லுவாங்க.
ஆ இங்கே வேணும் எப்படி இருக்கு உண்மையா சட்டப்படி இருக்கண்ணே. ஆ வேணாம், இதில் இருக்கிற எல்லாமே அப்படி தானே. இந்தா நீங்கள் டிசைனில் பாருங்க நம்மள. இது அந்த நெட் வச்ச அந்த பழங்காலத்து படங்கள்ல மீனா ஓடுவா அப்படி பெற்ற வேணாம். உண்மையா நல்லா பாதி முகத்தை தான் காணையில் அப்படியே கற்பனையில் பார்க்க நல்லா தான் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாலே நார்மலாக உங்களுக்கு தெரியும் இந்த சங்கு மாடல். இந்த சங்கு மாடலும் நார்மலாக எல்லாருமே கேட்டு வாங்குவாங்களாம், அப்படியும்
சங்கு சில பேர் விரும்பிப்பட்டு வேண்டுவாங்க ஆசைப்பட்டு.
ஆசைப்பட்டு வாங்குவாங்களா. இது வந்து ஒரு லக்கண்டு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன். நான் இப்படி இந்த சங்கு செயின் போட்டால் கொஞ்சம் லக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. உண்மையோ பொய்யோ தெரியல. இங்கால பார்த்தீங்கன்னா நார்மலாக இதில் வாங்க பட்டர்ஃப்ளை, அதாவது வண்ணாத்தி பூச்சி. பட்டர்ஃப்ளைன்னு அதாவது நிக் நேம் கூடி உங்கள் லவ்வர்ஸுக்கு வச்சிருப்பீங்க. அதாவது அப்படி வச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் அவங்கள டேக் பண்ணுங்க. நார்மலாக எந்த எந்த கதையெல்லாம் சொல்லல மச்சான், நீ சிரிக்காத. இதுலேயே நார்மலாக கொஞ்சம் எங்கேயும் இல்லாத கலெக்ஷன் இங்கே இருக்கு பாருங்க. இந்த குட்டி சின்ன பறவைகள், குட்டி சின்ன பறவைகள் அப்படி இருக்கு டிசைன் பாருங்க. இங்கால காட்டடையாளம் பட்டது. அப்படி இங்கே ஒரு வித்தியாசமான யுனிக்கான டிசைன் எல்லாமே இருக்கு. என்ன இந்த கடை எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் கிடக்கு. எல்லாத்த பார்த்தாலுமே எடுக்கணும் போலயே கிடக்கு. என்னத்தை பார்த்தாலும்
இது ஃபுல்லாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசைன்.
புதுசு.
ம்
ஆ இதே தான் இதுக்கும் என்ன அதே தான் அதே தான்.
அதே தான்.
ரைட் ரைட் ரைட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேலே கீழே அப்படின்னு காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. காட்சிப்படுத்தினதை பார்த்தாலே இப்படியே இந்த கண்ணாடியை உடைச்சு கொண்டு இப்படியே எடுத்துக்கொண்டு இப்படியே ஓடணும் போல கிடக்கு. என்ன எங்களால் வாங்கிடாதானே, இப்படி செய்தால் தான் செய்யலாம். வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு கரகாலமாக நகை வாங்கணும், ஒரு கொஞ்சம் காசு தான் கிடக்கு, இங்கே வாங்க. இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே நகைகள் எடுக்கலாம். ஒரு குட்டி நகைன்னாலும் எடுத்து கொடுக்குறதுல இருக்கிற ஒரு சந்தோஷமே இல்லைன்னு. உங்கள் அம்மாக்கா இருக்கலாம், உங்கள் அப்பாக்கா இருக்கலாம், உங்களோட தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இல்லை நண்பனாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம். யாருக்குன்னாலும் நீங்கள் வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்க நகைகளை அது எப்போவுமே அவங்களுக்கு ஒரு பிரியோசனமான கிஃப்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் காசாக கொடுத்தீங்கன்னா அந்த காசை வந்து அவங்க செலவழிச்சிருக்காங்க. உங்கள் நினைப்பும் போடும். அதை தாண்டி இப்போ நகை கொடுக்குறீங்க ரெண்டு லட்சம்ண்டா ஒரு நாலு லட்சத்தில் வாங்கிக்க அது ஒரு ஆறு லட்சத்துக்கும் போடும். இப்போ டபுள் மடங்காக தான் ஏறிக்கொண்டு போகுது நகைகள பெருமதி வந்து டபுள் மடங்காக போகுது. என்ன இப்போ ஒரு ஒரு லட்சத்துக்கு முதல்ல ஒரு ஒன்று பதினஞ்சு அப்படி தான் போனது. என்ன ஒன்று இருபது அப்படி போனது.
ஒன்று பதினஞ்சு ஒன்று இருபது அப்படி இந்த மாதிரி.
இங்கே இந்தியாவிலே அதே மாதிரி தான் கொஞ்சம் டிசைன்கள் போட்டு கிடக்கு. நீங்கள் நார்மலாக பாருங்கள், வீடியோவில் நான் முதலே காட்டியிருப்பேன். இப்போ நார்மலாக பாருங்கள். இந்தியாலையும் அதே மாதிரி தான். என்ன கொஞ்சம் தடிப்பாக கிடக்கா இந்தியாவில் இந்த இந்த நகையில கொஞ்சம் தடிப்பு கூட. அது வந்து ஒரு மூன்று பவுன்டா, இது ஒரு ஆறு பவுன் அப்படி வரும். என்ன இல்லை தடிப்பாக கிடக்கு.
ம்
இந்தியாவில் முக்கியமாக இதை காட்டுங்க, இதை காட்டுங்க, இதை காட்டுங்க அண்ணே. இப்படி டிசைன் எங்கேயும் அதை பார்த்துருந்தா நீங்கள் எந்த கடையில் பார்த்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்ததாம என்ன? அப்படியா இல்லை முதல்ல வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான்.
என்ன யூனிக்காக இருக்கணும் சட்டப்படி.
ஏன் நாங்கள் நார்மலாக அளவு தந்தால் நீங்கள் செய்திருப்பீங்க அப்படியா? இல்லை இதே எங்களுக்கு அளவாக இருந்தால் எடுத்துன்னு போகலாம்.
இது அளவு இருந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லாட்டி நீங்கள் அளவு தந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிசைனும் தந்தீங்கன்னா செஞ்சு தரலாம்.
செய்திடலாமா? ஓகே.
நாங்கள் டிசைன் காட்டுவோம். இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் மாதிரி தந்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து எடுத்துருவோம் டேரெக்டாக.
சிங்கப்பூர் மெயினாக அவங்க நான் கடையில் ஸ்பெஷல் என்னென்னா ஃபுல்லாகவே சிங்கப்பூர் நகை. என்ன சிங்கப்பூர்னா அதுலேயும் தொள்ளாயிரத்தி பதினாறு.
சிங்கப்பூரா நைன்டி தொள்ளாயிரத்தி பதினா பதினாறு அடித்த சிங்கப்பூர்.
Right, okay okay. என்ன குட்டி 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 டிசைன் மாதிரி அந்த பூ பேட்டன் மாதிரி என்ன இது நல்லா இருக்குண்ணா.
சின்ன நெக்லஸ் செயின் மாதிரி போட
குட்டி நெக்லஸ் அந்த இந்த ஸ்டைலாக என்ன சொல்றது அப்படி தானே.
லைட் வெயிட்டில் வரும்.
அந்த வெயிட்டாக இருந்தால் இப்போ பற்றியான பிள்ளைகளுக்கு பிடிக்குது. இப்போ என்ன காரணம் அது? அப்பைக்கு எல்லாரும் நாங்களோட மூன்று பவுன் அஞ்சு பவுன் பத்து பவுன் இப்போ எல்லாம் சிம்பிளாக மாறிக்கொண்டு போகுது உலகம். காசுக்காகவோ தெரியல. ஏன்னா இப்போ வந்து தங்கத்தின பெருமதி வந்து கூடின வழியால் எல்லாருமே சின்னலாக போடுறாங்களோ தெரியல. எனக்கு ஆசை தான் இதை எடுக்கணும் வந்து ஒன்றும் செய்யலாம். உழைச்சி என்ன யூடியூப் வருமானத்தில் எடுக்க போகிறேன். இந்தா
வெளியே நல்ல
ஆ மறுபடியும் அவங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. இப்படி எடுத்து உங்களுக்கு விருப்பமான ஆட்கள் இந்த கைக்குள்ளே அப்படியே கொடுத்தீங்கன்னா அது சொல்ல வார்த்தை இல்லை, நான் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கு. இதுவுமே கைச்சங்கிலி தான். ஏன்னா குட்டி குட்டி
குட்டி குட்டி கை கை செயின் எல்லாமே அரை பவுனோளுக்கு உள்ளது.
எல்லாரும் அரை பவுன முறை என்ன காப்பவனுக்கே இருக்கு, கிட்டத்தட்ட காப்பவனுக்கே இருக்கு தானே. ரெண்டு ரெண்டு கிராமுக்கே இருக்குன்னா காப்பவன் தான். ரெண்டு கிராம் தான் காப்பவனு.
ம்
ரெண்டு கிராம் இருக்கு, ரெண்டு கிராமை தாண்டி குறைவாயும் இருக்கு. இப்போ நாமளாக எங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கூடி இங்கே பார்த்து எடுக்கலாம்.
ஒரு பவுனோட இருக்கு.
ஏன் சூப்பர் கடை, சூப்பர் நகை, எல்லாமே சூப்பர். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. நீங்கள் நம்பி, அதாவது எங்களை நம்பி சிங்கப்பூர் நகை வேறு என்ன உங்களுக்கு தேவை, அதுவும் லைஃப் டைம் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்பேன். எனக்கு காட்ட போகிறதும் இல்லை. ஏனெண்டா இந்த ஸ்ரீலங்காவில் வந்து எப்போ கரண்ட் நிற்கும் எப்படி நிற்கும்னு தெரியாது. இப்போ அது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது. என்ன குரங்கு போஞ்சதாம் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இப்போ கரண்ட் இல்லை, நான் ஃபுல்லாகவே காட்டிட்டேன். அதனால எனக்கு சந்தோஷம். ஏனெண்டா இப்படி ஒரு நகை கடையில் நகைகளை காட்டினதுல எனக்கு உண்மையாகவே சந்தோஷம். அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த ப்ரைஸுக்கு வந்து லவ்வர்ஸ் டே வரைக்கும் அவங்க கொடுக்குறாருண்டு. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, அது எப்போவுமே இந்த ப்ரைஸில் இப்போ தானா கொடுப்பீங்க, இல்லை நார்மலாக கொடுப்பீங்களாண்ணா?
லைஃப் டைம் வரைக்கும் அந்த விலை கூடினாலும் மற்ற கடையில் விட நாங்கள் குறைச்சி கொடுப்போம். எந்த இடத்துல விட நாங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுப்போம்.
எப்போ என்ன அப்போ நாங்கள் எங்கே போனாலும் இல்லாத ஒரு ப்ரைஸில் இங்கே கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். எங்களை நம்பி நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். அதை தாண்டி இந்த பாவனை காலம் வந்து கூட என்னென்னா சிங்கப்பூர் பவுன் தானே, ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுற ஆட்களுக்குமே இது ஒரு நல்ல இடம்னா நான் சொல்கிறேன், நல்ல நகைன்னு சொல்கிறேன். ஏன்னா ஏன்னா நாங்கள் நார்மலாக நகை யூஸ் பண்ணுறது குறைவு. இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு நகை வாங்கணும் போல் இருக்குது, உங்களுக்குமே வாங்கணும் போல் இருந்தால் இங்கே நீங்கள் வாங்க. சரி, இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் அந்த சப்போர்ட்டை தாங்க. சரி, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கரண்டு போட்டது அதான் என்ன உங்களோட கொஞ்சம் கதைக்கெல்லாம் போட்டது. சரி, பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் Unkal Thuva. Okay, bye.